வீரபாகு, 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 இளவரசே, கலா இங்க வந்தாளா? இதெல்லாம் என்ன அரசே? அது இருக்கட்டும், கலா இங்க வந்தாளா? கலாவா இங்க வரலையே. கலாமோகன் இந்த ஊருக்கு தான் வந்திருக்கிறான். அப்படியா? நான் போய் தேடி பார்த்துட்டு வரேன். இரு இரு, நானும் வருகிறேன். நீங்களா? நீங்க வெளியே போனா ஜனங்கள்லாம் கூட்டம் கூடிடுவாங்களே. அதெல்லாம் எனக்கு தெரியும். இரு, நான் வருகிறேன்.
ஏன் திகைக்கிறீர்கள்? கட்டிய மனைவியை கண் கலங்க விட்டு காதலியை தேடி போனோமே, அது தெரிந்தும் இந்த துர்பாக்கியவதி இன்னும் உயிரோடு இருக்கிறாளே என்று திகைக்கிறீர்களா? ஐயோ, இது என்ன கோலம்? புது மலரினும் மென்மையான தங்கள் பொன்மேனி ஏன் இப்படி வாடிவிட்டது? பேசுங்கள், இல்லை ஏசுங்கள். அப்போதா என்னிடம் பேசுகிறீர்களே என்ற மகிழ்ச்சி எனக்கு இருக்கட்டும். பார்க்க கூட மாட்டீர்களா? அப்படி நான் என்ன குற்றம் செய்தேன்? மன்னாதி மன்னனுக்கு மகளாக பிறந்தது குற்றமா? இல்லை மாவீரனுக்கு மாலையிட்டது குற்றமா?
இல்லை, இரண்டும் இல்லை. நான் செய்ததுதான் குற்றம். மனதை ஒருத்தியிடம் பறிகொடுத்து விட்டேன். மாங்கல்யத்தை உன் கழுத்தில் கட்டிவிட்டேன். நான் செய்ததுதான் குற்றம்.
கவலைப்படாதீர்கள். தங்கள் சித்தத்தில் தெளிவு ஏற்படும் வரையில் காத்திருக்கிறேன். சுவாமி, நாளை எனக்கு பிறந்த நாள் விழா. அந்த வேளையிலாவது என் பக்கத்தில் இருங்கள்.
ஆகட்டும்.
கலாமாலினி அம்மா இந்த ஊருக்கு தான் வந்தாங்கன்னு நிச்சயமா தெரியுமா?
நிச்சயமா தெரியும். நீ மறுபடியும் போய் அந்த பக்கம் போய் தேடி பாரு. நான் இந்த பக்கம் தேடி பார்க்கிறேன். என்னையா பாக்குற? ஒண்ணும் இல்ல, எங்க வீட்டு மனுஷா வந்திருக்காங்க. இங்க இருக்காங்களான்னு பார்க்க வந்தேன். கொஞ்சம் திரும்ப சொல்லுங்களேன், பார்க்கலாம். அது முடியாது போ. அட என்னையா வள்ளு வள்ளுன்னு விழுந்துகிட்டு.
ஓ, நீயா? நீ கொடுத்து வைத்தவள். மன்னன் மகனோடு கொஞ்சி குலாவி விட்டு அண்ணன் நடை போட்டு வருகிறாய்.
அண்ணா, விளையாடாதீர்கள். நீங்கள் அடிக்கடி இங்கே வருவது
எனக்கும் கஷ்டமாகத்தான் இருக்கிறது.
கலாவை கண்டுபிடித்து விட்டீர்களா?
ஓ, கண்டுபிடித்து கொன்று சுட்டு சாம்பலாக்கி விட்டேன்.
ஐயோ, அவள் உங்களோடு வாழ வேண்டும் என்றுதானே நான் இவ்வளவு தியாகமும் செய்தேன். அண்ணா, அட பாவி, நீயா?
தங்கச்சி, இப்ப நீ யாரு கூட பேசிக்கிட்டு இருந்த?
என்னோடுதான்.
உன்னோட நான் யாரானே? சேனாதிபதி ஐயா, நம்ம சேனாதிபதி. வாங்க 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 வாங்க. எப்போ வந்தீங்க? என்ன சௌக்கியம்? ஏதாவது தாகத்துக்கு சாப்பிடுறீங்களா?
ஆமா, இதோ பால் கொண்டு வருகிறேன்.
அப்படியே கொஞ்சம் பொண்ணு மல்லி கொண்டு வா.
என்ன ஒன்னா?
அடச்சி,
சாப்பிடுங்கள். போதாதென்று எண்ணுகிறீர்களா? இதோ.
ஆனந்தா, பார்த்தாயா? துர்காவின் குணமே குணம்.
அது சரி. ஐயா இதெல்லாம் கடனா வாங்கிட்டு போறாரா?
ஆமா, திருப்பி தரா கடன். ஆனந்தரங்கா நீ கொஞ்சம் பால் சாப்பிட.
ஐயா, இதெல்லாம் நான் சின்ன பிள்ளையிலே விட்டுட்டேன்.
நீங்கள் சாப்பிடுங்கள் அண்ணா.
வேறொருத்தியின் தாலியை எடுத்து கட்டிக்கொண்ட நீ விஷம் தரவும் அஞ்ச மாட்டாய் என்பது எனக்கு தெரியும். உன்னை ஒரே வீச்சில் வீழ்த்தியிருப்பேன்.
யாரது? இளவரசி கலாமாலினி.
மருதநகரத்து ராஜகுமாரி தான்.
மருதநகரமா?
ஆமா, உனக்கு கூட அந்த ஊருன்னு சொன்னியே.
ஆமா,
அவளை தான் போட்டியில ஜெயிச்சு கொண்டு வந்தார் எங்க இளவரசர்.
இளவரசியை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா?
ஓ,
எனக்கு கூட அவர்களை பார்க்க வேண்டும் என்று ஆசையாக இருக்கிறது.
அரண்மனைக்குள்ள அந்நியர்கள் போக முடியாதம்மா.
இல்லை, நானும் உங்களோடு சேர்ந்து
ஆடுகிறேன் என்று சொல்கிறாயா?
உண்மையாகவே எனக்கு ஆடத் தெரியும் அம்மா.
வசந்தமால, உன் ஆட்டம் ரொம்ப பிரமாதம்.
மோனமால,
என்னம்மா?
இந்த அம்மாவை இளவரசிம்மா பார்க்கணுமா? என்னையா?
ஒரே ஊருன்னு சொன்னியே, ஒருவேளை உன்னை தெரிஞ்சிருக்கலாம். போமா.
சரி, இங்கே இருங்கம்மா, ராஜகுமாரி இப்ப வருவாங்க.
இளவரசி,
துர்கா, நீயா?
இளவரசி,
துர்கா, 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 பைரவன் உன்னை கொன்று விட்டதாக சொன்னானே?
இல்லை அம்மா, மருதநகரத்து சக்கரவர்த்தியின் மானத்தை தான் கொன்று விட்டான். உயிருக்குயிராயிருந்த என்னிடம் கூட சொல்லாமல் ஓடிவிட்டீர்களே. ஓடிவிட்டேனா? நீங்கள் பைரவனை காதலிப்பதாக ஒரு வார்த்தை சொல்லியிருந்தால் போதுமே.
நாங்கள் எப்படியாவது சக்கரவர்த்தியிடம் கெஞ்சி கதறி உங்களை பைரவனுக்கே கல்யாணம் செய்து வைத்திருப்போமே.
இது என்ன பாண்டம்? பைரவன் தானே என்னை திருட்டுத்தனமாக தூக்கிக் கொண்டு போனான். துர்கா, புரியும்படி சொல்.
திருமண தினத்தன்று உங்களையும் காணும், பைரவனையும் காணும். ஐயோ, கள்ளக்காதலனோடு ஓடிவிட்டாளே, என் கண்ணியம் அழிந்து விட்டதே என்று சக்கரவர்த்தி கதறினார், துடி துடித்தார். என் மானம் காப்பாற்றப்பட வேண்டுமானால் இனி நீதான் கலாமாலினியாக நடிக்க வேண்டும் என்று சக்கரவர்த்தி எனக்கு உத்தரவிட்டு விட்டார்.
இளவரசருக்கு என்னை தெரியுமே, உன்னை எப்படி ஏற்றுக்கொண்டார்?
உங்களை மட்டும் தானா தெரியும்?
ஊர்ல உள்ள அழகான பெண்கள் அத்தனை பேரையும் தான் அவருக்கு தெரியும்.
என்ன,
அவர் காதர் கலைஞன், கலிகால அர்ஜுனன்.
போதும், இளவரசியின் மனதை புண்படுத்தாதே. இதையெல்லாம் அனுபவிக்க வேண்டும் என்பது என் தலைவி.
கவலைப்படாதே துர்கா, நான் சக்கரவர்த்திக்கு மகளாக பிறந்தேன். ஆனால் உண்மையான மகளின் கடமையை நீதான் செய்தாய். இனி என்றும் நீதான் இளவரசி. நான் போகிறேன், இந்த உலகத்தை விட்டே போய்விடுகிறேன். ஆனால் கடைசியாக எனக்கு ஒரு ஆசை, எப்படியாவது அப்பாவை பார்த்து நான் நிரபராதி என்பதை சொல்லிவிட வேண்டும்.
நானே அழைத்து போகிறேன் இளவரசி. அந்தரங்கம், நாங்கள் புறப்படுவதற்கு ஏற்பாடு செய்.
சரிம்மா.
நீ என்னோடு வந்து விட்டாய் இங்கே
என்னை தேடுவதற்கு ஒரு நாதியும் கிடையாது. பெரும் காட்சிக்குத்தானே நான் காதல் புரிய எத்தனையோ கட்டழகிகள். நேரமாகிவிட்டது, வாருங்கள்.
ஐயா வண்டிக்காரர, உனக்கு எந்த ஊரு?
வெளியூர்.
அதைத்தான் நான் எதிர்பார்த்தேன். இந்த பாரு, என் சொல் பிரகாரம் கேட்டீங்கன்னா உனக்கு நிறைய பணம் தர்றேன்.
பணமா?
வந்து அரண்மனையில இருந்து 2 பேரும் ரகசியமா ஒரு இடத்துக்கு போகணும், கொண்டு போய் விட்டுரு இந்த பணம்.
அவங்க யாரு?
அதை பத்தி உனக்கு என்ன?
தெரியாதவங்களை நான் வண்டியில ஏற்ற மாட்டேன்.
இது என்னடா அது வம்பா போச்சு. தாத்தா, நீ யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டியே?
அதுக்கு தானே இந்த படம்.
வந்து மகாராணியும் அவங்க கூட ஒரு அம்மாவும்.
மகாராணியா?
பத்தியா ஆரம்பிச்சிட்டியே.
அவங்களுக்கு அரண்மனை வண்டி இருக்குமே.
அரண்மனை வண்டியில தான் வந்திருக்காங்க. மகாராணி, நீ என்ன கேட்டாலும் உனக்கு நிறைய கொடுப்பாங்க. நான் கூட்டிட்டு வர்றேன்.
கலா,
தாத்தா. ம்.